எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தையும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகும் கேதும் கருதுமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்சநிலை என்று பரிவோடு மகிழ்ந்த அதிசயம் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். ஓகே, இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை தேய்பிறை சஷ்டி. இன்னைக்கு 17/6/2025. நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 1:30 மணி முதல் 2:30 மணி வரை, இரவு 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய திதி சஷ்டி திதி மதியம் 12 மணி 41 நிமிடம் வரை, பின்பு சப்தமி திதி. இன்றைய நட்சத்திரம் சதய நட்சத்திரம். யோகம் விஷ்கம்ப நாம யோகம் காலை 8 மணி 14 நிமிடம் வரை, பின்பு பிரித்தி நாம யோகம். கரணம் மதியம் 12 மணி 41 நிமிடம் வரை வணிச கரணம், பின்பு பத்திரை கரணம். சந்திராஷ்டமம் கடகராசி பூச நட்சத்திரத்துக்கு இன்று சந்திராஷ்டமம். இன்றைய கிரக நிலவரங்கள்: மேசராசியில் சுக்கிர பகவான், மிதுன ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான் மற்றும் குரு பகவான், சிம்ம ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் கேது பகவான், கும்பராசியில் சந்திர பகவான், ராகு பகவான் மற்றும் சனி பகவான். ஸோ புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு வந்து என்னன்னா, இந்த ராஜநிலை எண்களை வந்து மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயம் வாழ்க்கையில வெற்றி அடையும். தினைக்கும் எழுதிட்டு வாங்க. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு எண் வந்துகிட்டே இருக்கும். தொடர்ந்து நம்பிக்கையோட எழுதிட்டு வாங்க. இது எழுதக்கூடிய நேரம் காலை 6லேருந்து 7 மணிக்குள்ளார, 8லேருந்து 9 மணிக்குள்ள. அதில் சூச்சகமான நேரம்லாம் இருக்கு. அது ஜாதகம் பார்க்கும்போது உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். நார்மலாக நீங்கள் 6 to 7க்குள்ளார எழுதலாம். ஓகேங்களா? குளிச்சுட்டு தான் எழுதணும். 7 to 8 மட்டும் எழுத வேண்டாம். ஓகேங்களா? இந்த மாதிரி ரெட் கலர் மார்க்கர் வாங்கிட்டு எழுதிக்கிட்டாவே போதுமானது. இப்போ நான் எழுதியிருக்க மாதிரி உங்களுக்கு என்ன தேவையோ உங்கள் ஜாதக ரீதியாக உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் உண்டு. இந்த எண் என்ன சார் பண்ணும் அப்படின்னா, உங்கள் லைஃபுக்கு தேவையான எல்லாமே செஞ்சு கொடுக்கும். ஒரு கவிசம் போல, அதாவது ஒரு கவசம் போல வந்து உங்களை வந்து பாதுகாக்கும் ஃபர்ஸ்ட். ஓகேங்களா? இந்த எண் வந்து ஒரு கவசம், தலைக்கு எப்படி கவசம் மாதிரி இந்த எண் வந்து உங்க கையில இங்கே நாடி துடிப்பில் எழுதும் போது உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான நன்மை செஞ்சு கொடுக்கும் இந்த எண். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு வந்து ஜோதிட குறிப்பில் வந்து பார்க்கக்கூடிய நட்சத்திரம் வந்து அனுச நட்சத்திரம்.
மிகவும் விசேஷமான அனுச நட்சத்திரம். நம்ம போன ஜென்மத்திலாம் நிறைய பாவங்கள் செஞ்சிருப்போம், புண்ணியங்கள் செஞ்சிருக்கிறது நம்ம பெரிய லெவலில் வந்து பெரிய குடும்பத்தில் போய் பிறந்திருப்போம். ஸோ அந்த மாதிரி இல்லைங்கிற பட்சத்தில் தான் நம்ம நார்மல் குடும்பத்தில் வந்து வந்திருக்கிறோம்னு வச்சுங்களேன். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த அனுச நட்சத்திரம் வர அன்னைக்கு, மாதம் மாதம் அனுச நட்சத்திரம் வர அன்னைக்கு லட்சுமி நரசிம்மர் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா போன ஜென்மத்தில் செஞ்ச எல்லா பாவங்களும் அழிக்கப்படும். ஓகேங்களா? அழிஞ்சிரும். ஒவ்வொரு மாசமும் அனுச நட்சத்திரம் அன்னைக்கு நீங்க லட்சுமி நரசிம்மர் வந்து வழிபாடு செஞ்சுக்கிட்டே வாங்க. ஒரு வருஷத்துக்குள்ளார நீங்க போன ஜென்மத்துல எந்த பாவங்கள் செஞ்சாலும் அந்த பாவத்துக்கு வந்து ஒரு விமோச்சனம் கண்டிப்பாக கிடைத்துவிடும். ஸோ இது அற்புதமான குறிப்பு, நோட் பண்ணி வச்சுங்க, இல்லை மறக்காதீங்க. தொடர்ந்து செய்யணும். இப்போ இந்த மாசம் செஞ்சாச்சு, இப்போ வந்து ஜூன் மாசம் போயிட்டு இருக்கு, செஞ்சாச்சு. அடுத்து ஜூலை விட்டு அடுத்தது ஆகஸ்ட், இந்த மாதிரி ஒரு மாசம் விட்டு ஒரு மாசம் செஞ்சாலும் ஒரு 50% கண்டிப்பா காரியம் நடக்கும். தொடர்ந்து செஞ்சால் அது மிகப்பெரிய வாய்ப்பு. ஆனால் செய்ய விடாது, அதுதான் விதி. நீங்கள் நோட் பண்ணி வச்சுங்க. அனுச நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் செய்யவே நீங்கள் நோட் பண்ணி வச்சுங்க. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் செய்ய மாட்டீங்க, எழுதியே நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஓகே. மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 74, ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 85, மிதுன ராசிகள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 77, கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 16, சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 10, கன்னிராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 04, துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 08, விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 42, தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 45, மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 72, கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 68, மீனராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 88. இந்த மாதிரி சிவப்பு மார்க்கர் மட்டும் வாங்கிட்டு ரெகுலராக கையில் எழுதிட்டு வாங்க. நிச்சயமாக வெற்றி கண்டிப்பாக உறுதி. ஓகேங்களா? உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.